பொண்டாட்டி பேச்சை கேட்குறாங்கிறது நீங்கள் வீட்டுக்குள்ளார பேசணும், அரசியலுக்கு வந்து பேசக்கூடாது. இதெல்லாம் அரசியலாமா? இது கேவலமாக இல்லை? ஏதோ இதோட நிறுத்திக்கிட்டாங்க. பொண்டாட்டியை வேறு என்ன பண்ணான்னு ஏதாவது சொல்ல போகிறாங்களோ பயமாக இருக்குது, எனக்கு ஆபாசமாக இருக்குது. பொண்டாட்டி பேச்சை கேட்குறாங்க, இதுதான் அரசியல். கொள்கை ரீதியாக அவர் என்ன முடிவு எடுத்த முடிவுகள் கட்சிக்கு என்ன ஆபத்தை உண்டாக்குச்சுன்னு அதை சொல்கிறத விட்டுட்டு பொண்டாட்டி ஏன் பெண்களை இழுக்கிறீங்க? இதில் அவங்க அரசியலுக்கு வந்தாங்களா? அன்புமணியுடைய தாயாரை ஏன் இழுக்கிற? அவங்க குடும்ப தலைவி, அவங்க பேரை ஏன் இழுத்து அசிங்கப்படுத்துகிற? கேவலமாக இல்லை உனக்கு? உனக்கு வாழ்வு வேணால் யாரை வேணாலும் எதை வேணாலும் பேசுவியா? உன் பொண்டாட்டியே கேவலமாக பேசுவியா?
பாமகவை நம்பியிருக்கக்கூடிய ஒரு பாமர மக்கள், ஏழை எளிய மக்களுடைய அந்த நிலை என்ன ஆகுது?
யார் இருக்கா அந்த மாதிரி?
இல்ல சார், ஒரு 3% மக்கள் இருப்பாங்கல்ல.
இந்த சதவீதம்லாம் காட்டாதீங்க. இப்போ என்னை பற்றி ஒரு கருத்து கணிப்பு போட்டு பாருங்கள், ஒரு 1000 ஒரு 200% வரும். நான் தலைவாயிட முடியுமா? மகாபலிபுரத்தில் பெரிய கூட்டம் கூட்டினாங்க, கோடிக்கணக்கில் சேர்ந்ததான் நீங்கள் தான் காட்டினீங்க.
ஆமா,
விக்கிரவாண்டி தேர்தலில் ஏன் தோத்தாங்க?
திமுகல கூட ஒரு காலகட்டத்துல வந்து அழகிரி கலைஞர் அவர்களுக்கு சண்டை வந்திருக்கு. அவங்க கட்சிக்குள்ளே இப்படி ஒரு சண்டை நடந்திருக்கு. அதை விட்டுட்டு வந்து மத்த கட்சியை வந்து கேலி கிண்டல் பண்றது நியாயமா?
திமுக என்ன கிண்டல் பண்ணுச்சு?
இல்ல அதான் இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு டிராமான்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? எந்த பத்திரிகையில் அது மாதிரி வந்தது?
உங்களது ரெட்ரோலக்ஸ் யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
ரெட்ரோலக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மருத்துவர், அரசியல் விமர்சகர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கக்கூடியது பாமக. பாட்டாளி மக்கள் கட்சியில தினந்தோறும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த கட்சி நிர்வாகிகளை வந்து மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது பாமகல?
அதாவது ஒரு ட்ராமா ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க, நிறுத்த தெரியாமல் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. கொஞ்ச காலமாக அவங்க பேர் இல்லை. ஒரு அரசியல் சக்தியாக பெரிய சக்தியாக இருந்தவங்க, சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் இருந்தவங்க. ஒரு காலத்தில் தேர்தல் முடிவுகளை அவங்க தான் நிர்ணயித்தாங்க. பாமக யார்கிட்ட இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு அவங்களுடைய சக்தியும் செல்வாக்கும் இருந்தது ஒரு காலம்.
ஆமா, சக்தி இருந்தது.
இன்றைக்கி அவங்க வந்து செல்லாக்காசு ஆயிட்டாங்க. பழைய பெருங்காய டப்பா.
தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சி பாமகன்ற அளவுக்குலாம் பேசப்பட்டிருந்தது.
அப்படியா? இந்த மூணாவது பெரிய கட்சி தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த தேர்தல் ஆணையம் எத்தனை கட்சிக்கு மூணாவது பெரிய கட்சின்னு கொடுத்துருக்காரு?
ஓகே,
சீமானுடைய கட்சி ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்காத கட்சி, அது மூணாவது பெரிய கட்சி தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமாம், தேர்தல் ஆணையத்தினுடைய இது பிரகாரம் திமுக பெரிய நம்பர் 1, அதிமுக நம்பர் 2, நாம் தமிழர் கட்சி நம்பர் 3 தேர்தல் ஆணையம். அதில் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய யோகியத்தை என்ன நமக்கு புரிய வந்து இதை வச்சுக்கிட்டு தான். இப்போ அது பாமகவுக்கு இருந்த அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அங்கீகாரம் இல்லாம தான் நின்னாங்க. ஒரு காலத்தில் வந்து அவங்க வச்சதான் சட்டங்கிற அளவில் அவங்க இருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போய் காணாமல் போய் இப்போ வந்து தேர்தல் இன்னும் 6 மாதத்தில் வரப்போகுது. கூட்டணி கூட யாரும் கூப்பிட மாட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வந்தபோது தான் இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அவங்க ஆரம்பித்தாங்க.
சண்டை போடும் போது தான் தெரியுது மக்களுக்கு இப்படி ஒரு கட்சி இருக்கு
இருக்குது. அது இல்லாட்டி போனால் பேரே கிடையாது. 2 மாதத்துக்கு முன்னாடி பாமகங்கிற பேர் எங்கே நீங்கள் கேள்விப்பட்டீங்க? ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ஆரம்பிச்ச தான் இன்றைக்கி அச்சு ஊடகங்கள்லாம் கொட்டை எழுத்துல போட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பி கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ண எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. இப்போ பக்கம் பக்கமாக எழுதுறாங்க. அச்சு ஊடகங்களை பார்த்து இன்றைக்கி யார் பார்க்குறாங்கங்கிறது வேறு கேள்வி. இது பூராமே இந்த ஃப்ளாட்டு பூராமே எல்லாம் படித்தவர்கள் அதிகாரிகள் தான் இருக்காங்க. நியூஸ் பேப்பர் வாங்குறது 2 பேர் வீட்டில் தான் வாங்குறாங்க. நான் ஒன்று இந்த பக்கத்து ஒருத்தர் வீட்டில் அவர் பேப்பர்காரர்கிட்ட ஏங்க லேட்டுன்னு, சார் இந்த ஃப்ளாட்லேயே நீங்கள் 2 பேர் தான் சார் வாங்குறீங்க பேப்பர், வேறு யார் வாங்குறது, உங்கள் 2 பேர்த்துக்காக வர வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு அச்சு ஊடகங்கள்லாம் உளுந்து போச்சு. அதில் வரதில் என்ன பிரயோஜனம்? அதான் அது விட்டுருங்க, அது பிசைஸ் the point. ஒரு தன்னை வந்து இருக்கிறது தான் இருக்கிறோங்கிறத காட்டிக்கிறதுக்காக ஆரம்பித்த ஒரு நாடகம் கைமீறி போயிடுச்சு. அதுதான் இன்னைக்கு.
பாமகல இருக்கக்கூடிய பொறுப்புகள்ல இருந்து ஒரு சில காரணங்களால ராமதாஸ் அவர்கள் பணி நீக்கம் செய்யறாரு, பொறுப்புல இருந்து நீக்கம் செய்யறாரு. ஆனா anbumani என்ன பண்றாரு, நீக்கப்பட்ட நிர்வாகிகளை நான் பொறுப்புல உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடாவடியா வந்து திரும்பவும் வந்து அவங்க பொருளாளர் திலகபாமா அவர்களை திரும்பியும் வந்து பொருளாளரா நியமிக்கிறாரு. அப்போ இந்த கட்சியில ராமதாஸ் அவர்களுடைய வார்த்தைக்கு என்ன மரியாதை?
இதே தான் அதிமுகவில் என்னாச்சு? பழனிசாமி ஒரு செட்டை காட்டினாரு, பன்னீர்செல்வம் ஒரு செட்டை காட்டினாரு. கடைசியில் பன்னீர்செல்வத்தை வந்து ஓரம் கட்டிட்டு பழனிசாமிக்கு வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்தா அவர் தப்பிச்சார். அவருக்கு அங்கீகாரம் என்னென்ன கொடுத்தாங்க? தலைமை கழகத்தை கட்டடத்தை வந்து பழனிசாமிகிட்ட கொடுத்தாங்க, சின்னத்தையும் கொடுத்துட்டாங்க, கட்சி அங்கீகாரம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவும் சொன்னதுக்கு பிறகு அவரால் ஒன்றும் பண்ண முடியலையே. நிர்வாகிகள் பூரா அவர்கிட்ட தான் இருக்காங்க. என்ன பிரயோஜனம்? 10 தேர்தலில் வந்து ரெட்டை இலையில வச்சு தான் அவர் நின்னார். இப்போ ரெட்டை இலையை தோக்கடிச்ச புண்ணியம் பழனிசாமிக்கு தான் உண்டு.
எப்படி
ஆமாம், அவர்கிட்ட தான் ரெட்டை இலை இருந்து ரெட்டை இலையை வச்சு தான் 10 தேர்தல் நின்று 10 தேர்தல் எடுத்து 10 தோல்வி பழனிசாமின்னு வச்சார். கடைசி கடைசியாக எலெக்ஷனில் நிற்காமல் 3 எலெக்ஷனில் நிற்காமே விட்டுட்டாரு.
அதிமுக தோல்விக்கு பழனிசாமி தான் காரணம் சொல்றீங்களா?
அந்த அதிமுகவுக்கு எல்லாமே கொடுத்தாங்கம்மா. தலைமை கழகத்தை கொடுத்தாச்சு, சின்னத்தை கொடுத்தாச்சு, கொடியை கொடுத்தாச்சு, உறுப்பினர்களை கொடுத்தாச்சு, அங்கீகாரம் கொடுத்தாச்சு. தேர்தலில் பார்த்தாக்க முடியலையே, காணாமல் போயிட்டீங்களே. 3 தேர்தலாக நிற்காமே போயிட்டீங்களே. அப்புறம் அங்கே இருந்த தொண்டை பூரா வெளியே போயிட்டான். தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பழனிசாமி ஒரு அரசியல் கட்சி. இன்றைக்கி அந்த நிலைமை தான் பாமகவுக்கு. கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. கூட்டணி அவங்க இருக்காங்களா இவங்க இருக்காங்களான்னு கேட்டாக்கா அதே அப்போ பாஜகவை தவிர பாஜக கிட்ட யார் போய் சேர்றதுங்கிறத இவங்க பூரா அடிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்கு அடிச்சுக்குது? அப்பா வேணாங்கிறார், அப்பா அம்மா தம் மகன் வேணுங்கிறார். ஏன்னா அவங்கக்கிட்ட தான் ஒன்றிய அரசாவது நம்மக்கிட்ட இருக்கட்டுங்கிறதுக்காக ஒட்டிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. எப்போ ஒட்டுவாங்க? எனக்கு சக்தி இருந்தால் தான் என் பின்னாடி ஆளுங்க வருவாங்க.
kantharaj வர்றான்னா அவன் முன்னாடி 10 பேர் வர்றாங்கன்னா தான் kantharajுக்கு மரியாதை. kantharaj ஒண்டியாக போனால் எந்த நாய் சீந்தும்? நாய் கூட குலைக்காது.
சார், இப்போ கட்சி வந்து ராமதாஸ் அவர்களுடைய இரண்டாவது மனைவி கையில தான் இருக்கு. அவங்க சாவி கொடுத்து கீ கொடுக்குறாங்க, இவர் ஆடுறாரு, அந்த மாதிரியான ஒரு பேச்சு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன போயிட்டு இருக்குன்னா, anbumani மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ற மாதிரி மனைவி சொல் பேச்சு கேட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. இப்படி மாறி மாறி மனைவி சொல்றதை கேட்டு கட்சி நடத்துறதுக்கு பதிலா இவங்க விலகிட்டு மனைவிங்கிட்டே கட்சி ஒப்படைச்சிடலாமே.
இந்த அரசியலுக்கு நான் வர விரும்பலம்மா. எங்களுக்கு இந்த கேவலமான அரசியல்லாம் தெரியாது.
இல்ல உங்களுடைய அரசியல் பார்வையில கேக்குறேன்.
எனக்கு இது அரசியல் பார்வையாளர், இது குடும்ப சண்டை. பொண்டாட்டி பேச்சை கேட்குறாங்கிறது நீங்கள் வீட்டுக்குள்ளார பேசணும், அரசியலுக்கு வந்து பேசக்கூடாது. இதெல்லாம் அரசியலாமா? இது கேவலமாக இல்லை? ஏதோ இதோடு நிறுத்திக்கிட்டாங்க. பொண்டாட்டி வேறு என்ன பண்ணான்னு ஏதோ சொல்ல போகிறாங்களோ பயமாக இருக்குது எனக்கு, ஆபாசமாக இருக்குது. பொண்டாட்டி பேச்சை கேட்குறாங்க, இதுதான் அரசியல். கொள்கை ரீதியாக அவர் என்ன முடிவு எடுத்த முடிவுகள் கட்சிக்கு என்ன ஆபத்தை உண்டாக்குச்சுன்னு அதை சொல்கிறத விட்டுட்டு பொண்டாட்டி பேச்சை கேட்குறாங்க, அதுதான் அரசியல்.
ஏற்கனவே ஆபாசமா பேசியிருக்காங்க மேடையில, அது
ஏறத்தாழ வந்துருச்சும்மா. இதை ஆரம்பிச்சு வச்சது அண்ணாமலை. கேடி ராகவனுடைய அந்தரங்க வாழ்க்கையை வந்து வீடியோவை எடுத்து வெளியே விட்டாங்க. அதுதான் இந்த தமிழ்நாட்டு அரசியல் ஆபாச கலக்க ஆரம்பிச்சது அன்றைக்கி தான். அப்போ என்ன கேட்டாங்க, கேடி ராகவன் ஒரு பெண்களோட ஜாலியாக இருந்தார், அது அவர் ஜாலியாக இருந்தால் ஒரு படம் எடுத்து வச்சுட்டு இருக்கார், அதுக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? அந்த பெண்கள் யாராவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? என்ன ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணாருன்னு இப்போ சொன்னாங்களா? அவங்க ஜாலியாக இருந்தால் அவங்க படம் எடுத்து அதை வெளியிட்டிருக்கானா அவன் தான் யோக்கியன். நான் குளிக்கிற ரூமில் குளிச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து ஃபோட்டோ எடுக்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட யோக்கியன்? குளிக்கும் போது kantharaj நிர்வாணமாக குளிச்சாருங்கிறது செய்தியா? குளிக்கும்போது எப்படி குளிப்பாங்க? பொண்டாட்டின்னு இருந்தால் திட்டத்தான் செய்வாங்க, பொண்டாட்டி இருந்தால் கேட்கத்தான் செய்வாங்க, அம்மாட்ட இருந்தால் அடிக்கத்தான் செய்வாங்க, அம்மாவை கட்டி பிடிச்சிக்கத்தான் செய்வாங்க. அது அரசியல். அது உங்களுடைய கொள்கைக்கும் இதனுடைய நடவடிக்கைகளுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுடைய குடும்ப விஷயத்தை என்னத்துக்கு தெருவில் வந்து அலசர் கேவலமாக இல்லை, அசிங்கமாக இருக்குது. கேட்கறதுக்கு நான் கூசுது. அவங்க அந்த இனத்தை சேர்ந்த மக்கள் தான் அதை கேட்கணும். ஏன் நம்ம குடும்பத்தை நம்ம இனத்தையே கேவலப்படுத்திட்டு அந்த அவர் பின்னாடி இருக்க அந்த தொண்டர்கள் தான் கேட்கணும். நீங்களும் நான் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. மகாபலிபுரத்தில் கூட்டம் நடத்தும்போது வன்னியகுல சொந்தங்களே வாருங்கள்ட்டாங்க. ஆக வன்னியர் குலத்துக்காக அவங்க இருக்கிற கட்சி அது. வன்னிய இன மக்கள் தான் அதை கேட்கணும். இப்படி உங்கள் இனத்தை பற்றி உங்கள் ஜாதியை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே நல்லாவா இருக்குதுன்னு கேட்கணும். அவங்க தான் கேட்கணும்.
இப்போ சமீபம் நடந்த கூட்டத்துல கூட காடு வெட்டி அந்த பேரை பயன்படுத்தி மக்களை வந்து தன்வசப்படுத்தி கொள்ள நினைக்கிறாங்க பாமக அவர்கள்.
ஏன்னா அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்த போது கஷ்டப்பட்டவங்கம்மா. அன்றைக்கி அவங்கெல்லாம் தான் பெரிய ஆட்களாக இருந்தவங்க. அவங்கெல்லாம் தான் அந்த இயக்கத்தை உருவாக்கணுவங்க.
அவரை இப்ப இவரு பயன்படுத்திக்கிறாருன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
அது ஆமாம், ஒரு பெரிய தலைவராக இருக்கணும். இப்போ நேரு பேரை காந்தி பேரையெல்லாம் காட்டித்தான் நம்ம வந்து எலெக்ஷனில் நின்றுட்டே இருந்தோம். காங்கிரஸ் அப்படித்தானே போயிட்டு இருந்தது. காந்தி வளர்த்த நாடு, நேரு இருந்த நாடு அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் யார் புகழோடு இருக்காங்களோ இன்றைக்கி அண்ணா பேரை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி தான் யார் பிரபலமாக இருந்தாங்களோ அவங்க பேரை சொல்லி தான் வளர்த்த முடியும். அவர் பேரை சொல்லி இந்த குடும்பம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற இது கேள்வி. ஒரு இயக்கத்தை நல்லா ஆரம்பித்தாங்க, பிரமாதமாக வந்தது, ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. இப்போ சில பல நடவடிக்கைகளில் அவங்க செஞ்ச முறைகள் சரியாக இல்லாதனால நம்பிக்கைகளை இழந்தார்கள். நம்பிக்கை இழந்ததுனால அரசியல் சக்தியாக இல்லாமல் போயிட்டாங்க. அவ்வளோதான் காரணம். அவ்வளோதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதுதான். ஒரு ஸ்டண்ட் ஒன்று அடித்தாங்க. அந்த ஸ்டண்ட்டு என்ன எந்த இடத்துல நிறுத்தணுமா நிறுத்தாமல் விட்டு அளவுக்கு மீறி போய் நெகட்டிவாக மாறிடுச்சு, எதிர்மறையாக மாறிடுச்சு. அந்த ஸ்டண்ட்டே இவங்களுக்கு எதிராக மாறிடுச்சு. இன்றைக்கி அவங்கள யார் சீந்துவா? கூட்டணி பற்றி பேசணும்னு நினச்சாங்க, அப்பா கிட்ட பேசுகிறதா மகன்கிட்ட பேசுகிறதான்ற கேள்வியெல்லாம் ரொம்ப முடிஞ்சு போச்சு.
மகன்
இல்லை, முதல்ல இதை முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம். என்னைக்கு நீங்கள் முடிச்சுக்கிறது, என்னைக்கு நீங்கள் வர்றது? ஆக ஆரம்பித்தாங்க, பேக் ஃபயர் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. முதல்ல வேலை கையில் விட்ட மாதிரி கையை எடுக்கவும் முடியல, கையும் வரல, முதலையும் விடல.
ராமதாஸ் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, வளர்த்த கெடா மார்ல முட்டிடுச்சு.
மறுபடியும் சொந்த விஷயமா அதை ஏன் பேசுகிறாரு? வளர்த்த கடாங்கிறது எல்லா கடாவும் மாறில் தான் முட்டும், தெரிஞ்சது தானே.
இல்ல, ஒரு கட்டத்துக்கு மேல குடும்பத்துல நடக்கக்கூடிய சண்டைகளை வந்து அவரு இந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு. அந்த அளவுக்கு
அதை தான் நான் சொல்கிறேன். அது அவ எவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டு போகிறீங்கிறேன். ஒரு அரசியலில் வெற்றி பெறத்துக்காக குடும்பத்தையும் எழுப்பீங்களா நீங்கள்? அவருடைய மனைவி பேர் என்ன வருது? அவங்க உங்கள் மனைவி, அவங்க அம்மா பேர் என்ன வருது? ஏன் பெண்களை இழுக்கிறீங்க இதில்? அவங்க அரசியலுக்கு வந்தாங்களா? அன்புமணியுடைய தாயாரை ஏன் இழுக்கிற? அவங்க குடும்ப தலைவி, அவங்க பேரை ஏன் இழுத்து அசிங்கப்படுத்துகிற? கேவலமாக இல்லை உனக்கு? உனக்கு வாழ்வு வேணால் யாரை வேணாலும் எதை வேணாலும் பேசுவியா? உன் பொண்டாட்டியே கேவலமாக பேசுவியா? இப்படி இப்படிப்பட்ட அரசியல் உனக்கு தேவையா? அந்த பதவி உனக்கு தேவையா? மகாபாரதத்தில் வர்ற தர்மனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? பொண்டாட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சு சூதாடின தர்மனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? தேவையா உனக்கு இந்த அரசியல்? அப்படி என்ன உனக்கு அரசியல் வெறி, பதவி வெறி, குடும்பத்தையே கேவலப்படுத்திக்கிட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? ஒரு டாக்டருங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வன்னியர் இல்லை. எங்கள் ஜாதி சண்டையில் நீ யாரா வரத்துக்கு கேட்டால் பதில் இல்லை. நான் வர்றதுக்கு ஒரே காரணம், நீ ஒரு டாக்டர், அந்த பாதிக்கப்பட்ட அந்த உங்கள் மகனும் ஒரு டாக்டர், டாக்டர் முறையில் தான் நான் பேசுகிறேன். மற்றபடி இது உங்கள் ஜாதி சண்டை, உங்கள் ஜாதிக்காரர் தான் அதை கேட்கணும். உங்கள் ஜாதியில் இருக்கிற குடும்பத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்க, அதெல்லாம் அவங்க தான் கவலைப்பட்டுக்க வேண்டிய விஷயம், நாம இல்லை.
சார், ஒருத்தவங்களை நம்ம குறை சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம ஒழுக்கமா இருக்கணுமா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நீ ஃபர்ஸ்ட் சரியா இருக்கியா, அப்புறம் சொல்லு மத்தவங்கள பத்தி அப்படின்ட்டு. இப்போ பாமகல இந்த மாதிரி அப்பா மகன் சண்டை போயிட்டு இருக்கு. இதை வந்து திமுக அவர்கள் வந்து ஒரு கேலி கிண்டலுமா பண்ணிட்டு இருக்காங்க. திமுகல கூட ஒரு காலகட்டத்துல வந்து அழகிரி கலைஞர் அவர்களுக்கு சண்டை வந்திருக்கு. அவங்க கட்சிக்குள்ள இப்படி ஒரு சண்டை நடந்திருக்கு. அதை விட்டுட்டு வந்து மத்த கட்சியை வந்து கேலி கிண்டல் பண்றது நியாயமா?
திமுக என்ன கிண்டல் பண்ணுச்சு?
இல்ல, அதான் இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு டிராமான்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? எந்த பத்திரிகையில் அது மாதிரி வந்தது?
இல்ல
இப்போ இதை வச்சு திமுக பேரை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க, வேற என்ன?
இல்ல இல்ல
இதை வச்சு பாமகவை காப்பாற்றிட முடியாதும்மா. ஊரை இப்போ நான் பேசுகிறேன், உனக்கு என்ன போச்சுன்னு என்ன கேட்டிருக்கலாம்ல.
ம்
இவ்வளோ நேரம் நீங்கள் உங்களுக்கு என்ன போச்சு, நீங்கள் அதை கேட்குறீங்க? உங்கள் குடும்பம் நல்லா இருக்குதா? இந்த கேள்வி உங்களை பார்த்து கேட்குறேன். உங்கள் குடும்பம் நல்லா இருக்குதா? அந்த குடும்பத்தை பற்றி பேச போட்டீங்க.
இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த கேள்வியெல்லாம் கேட்டாக்க இந்த விவாதமே தேவையில்லை. திமுக பேசுறதுக்கு எங்கே ஆதாரம் இருக்குது? உடனே திமுக பேச்சு அப்படி இப்படி சொல்லி திமுக மேலே பழி சொல்லி திமுக பேரை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. உங்கள் மீடியாக்கள் பூரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? திமுக பேரை கெடுக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. Sorry, very sorry.
இல்ல இல்ல, தொண்டர்கள் அந்த மாதிரி பேசினாங்கன்ட்டு ஒரு கருத்து ஒண்ணு வந்தது.
தொண்டர்கள் பேசுறதுக்கு ஆதாரம் காட்டணுமா? இன்னைக்கு இது நீங்கள் தான் முதல் ஆள் இதை சொன்னது.
ஓகே,
அஞ்சாவது ஆள் வந்து பேசுகிறீங்க, இதை பற்றி பேசுகிறீங்க. முதல் ஆள் திமுக அதை வந்து கிண்டல் பண்ணி பேசுச்சின்னு சொல்கிறீங்க, பேசுகிறீங்க. அதுக்கு ஆதாரம் காட்டு. திமுகவே ஒரு உதாரணமாக அவங்க குடும்ப சண்டையை நீங்களே சொல்கிறீங்க. அழகிரியும் ஸ்டாலின் அடிச்சுக்கிட்டாங்க, அவங்க எவ்வளோ அமைதியாக போயிட்டாங்க. அந்த கண்ணியம் இல்லையே.
இந்த கட்சியில அப்பா மகன் வந்து ஒற்றுமையா செயல்படுறாங்க, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா கூட வச்சுக்கலாம் பாமக.
எவ்வளோ பெரிய ரகடை, கட்சியை ரெண்டாக பிரிஞ்சு மதுரையை ஒரு பக்கம், மதுரை பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் வர முடியாதுன்னா ஊடகங்கள் அன்றைக்கி போட்டு எழுதி தள்ளிங்க. என்ன ஆகி போச்சு? இன்றைக்கி அழகிரியும் ஸ்டாலினும் ஜாலியாக ஒன்றா தான் இருக்காங்க. எதை பார்த்தாலும் முடிஞ்ச வரலும் திமுக பக்கம் திருப்புறதுக்கு நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க. சாரி, ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கீங்களே. எத்தனை தடவை தான் அடி வாங்குவீங்கன்னு தெரியல. திமுக பக்கம் கேவலப்படுத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, உத வாங்கிட்டே போகிறீங்க.
சார், ஆல்ரெடி ஒருத்தர் வந்து திமுக அடிச்சுட்டு தான் இருக்காரு.
வருத்தமாக இருக்குது. இல்லை, சம்பந்தம் இல்லாமல் திமுக எண்ணத்துக்கு எங்கே கொண்டுந்தீங்க? எந்த கட்சிக்காரர் அதை பற்றி பேசுகிறாங்க உங்களை தவிர? பாமகவுடைய வந்த பிளவு வந்து அச்சு ஊடகங்களும் உங்களை தவிர வேறு மக்கள் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க எங்கே இருக்கிறாங்க? விக்கிரவாண்டி அவங்க தொகுதி தான், வன்னியர்கள் பூமி, அங்கேயோ தோற்று போயிட்டாங்க.
ம், புரியுது.
கடைசியாக அவங்க எந்த எலெக்ஷனில் ஜெயித்தாங்க அதுவே ஞாபகம் இல்லை. கடைசியாக Anbumani யை பற்றி என்ன செய்தி வந்தது? நான் எனக்கு கடைசியாக இருக்கிற ஞாபகம், நான் முதலமைச்சரானால் நான் போடுகின்ற முதல் கையெழுத்து அப்படின்னு ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் அவர் அங்கே நான் பார்க்கவே இல்லை, எங்கே போனார்னு கூட தெரியல. இப்போ எலெக்ஷன் வர்ற நேரத்துக்கு பேரம் பேசுறதுக்கு கூட்டணி சேர்றதுக்கு எந்த கட்சியும் வரலன்னு நம்ம கதி என்ன ஆகுங்கிறதுக்காக ஆரம்பித்த ஒரு நாடகம் பேக் வேர் ஆகி போயிடுச்சு. இதில் சாமர்த்தியமாக திமுக எடுக்கிறதுக்கு உங்கள் மாதிரி மீடியாக்கள் முயற்சி பண்ணுறீங்க. ட்ரை பண்ணுங்க, வேணாங்க.
Anbumani ய பாஜக இயக்கிட்டு இருக்கா?
பாஜகவால்
பாஜகவுடைய தூண்டுதலால anbumani இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரா?
அமலாக்கத்துறை அவங்க கையில் இருக்குமா? அதனால் அமலாக்கத்துறைக்கு பிடியில் அவங்க சிக்கியிருந்தாக்கா அத்தனை பேர் இன்றைக்கி விஜயிலேருந்து எல்லாருமே பாஜக தூண்டுதலில் வந்தவங்க தானே. எவ்வளவோ பேசுகிறாரு விஜயெல்லாம், பாஜக பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லை. ஜாடமாடியாக பேசிட்டார். அது நீங்களாக ஒரு இன்டர்பிரேட், அது பாஜகவாக இருக்குமோ அப்படின்னு அவரை காப்பாற்றுறதுக்கு பேசுறீங்க. அவர் வாயிலிருந்து பாஜகன்னு ஒரு வார்த்தை கூட வரல. அமலாக்கத்துறை பிரிவு கையில் இருக்கிறவர்களும் எல்லா எதிர்கட்சிகளும் அவங்களுக்கு கண்டு பயந்தான் ஆகணும். அது எதிர்பார்த்தது தானே. தேர்தல் நெருங்க நெருங்க வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தணும்னு நடத்திவிட்டாங்க. பேக் ஃபயர் ஆகி போச்சு, சரியாக வரல. அதுக்கப்புறம் வந்து அமலாக்கத்துறையை வச்சு இது பண்ணாங்க. அது சுப்ரீம் கோர்ட் வந்து அமலாக்கத்துறை உள்ளே போனால் உதப்பட்டாங்க, அதுவும் போச்சு. இப்போ பாஜக இருக்கிற ஒரே இது வந்து வாக்கு இயந்திரத்தில் சிம் கார்டை மாத்திர தவிர ஒரு எந்த கதியும் கிடையாது. இன்றைக்கி அந்த அளவுக்கு அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அதனுடைய விளைவு தான் இது. மிரட்டுறாங்க. அவர் ஏன் பாஜகவோட கூட்டணி வைக்கணுங்கிறதுக்கு காரணம் Anbumani க்கு தெரியும்.
அப்படி அவரை சிக்கலில் மாட்டி விட்டுட்டு நம்ம முழுக்க இதையும் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் ராமதாஸ் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு அவரை மாட்டி விட்டுறதுக்கு அவர் பார்க்குறாரு. ஆக அதுலேருந்து நமக்கு வெளிப்படையாக தெரியிற உண்மை என்னென்னா, அமலாக்கத்துறைக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அதிலிருந்து அவரை மாட்டி விட்றதுக்கு இவரும், இவரை மாட்டி விட்றதுக்கு அவரும் ட்ரை பண்ணுறாங்கங்கிறது தான் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்டர்பிரிட்டேஷன். வியாக்கியானம் அப்படி தான் போகும்.
பாமகவே நம்பியிருக்கக்கூடிய ஒரு பாமர மக்கள், ஏழை எளிய மக்களுடைய அந்த நிலை என்ன ஆகுறது?
யார் இருக்கா அந்த மாதிரி?
இல்லை சார், ஒரு 3% மக்கள் இருப்பாங்கல்ல.
எந்த சதவீதம்லாம் காட்டாதீங்க. இப்போ என்னை பற்றி ஒரு கருத்து கணிப்பு போட்டு பாருங்கள், ஒரு 1000 ஒரு 200% வரும். நான் தலைவாயிட முடியுமா? மகாபலிபுரத்தில் பெரிய கூட்டம் கூட்டினாங்க, கோடிக்கணக்கில் சேர்ந்ததான் நீங்கள் தான் காட்டினீங்க.
ஆமா,
விக்கிரவாண்டி தேர்தலில் ஏன் தோத்தாங்க
கரெக்டு.
அவங்களாம்? எங்கே அதான் அப்போ ஊர் பிறக்கவே இல்லையா அவங்கெல்லாம்? அவங்க
எதனால சார் தோத்துருப்பாங்க? எதனால தோத்துருப்பாங்க? காரணம்
சும்மா கூட்டம் சேர்த்ததுக்கு நீங்களும் சேர்த்தலாம், நானும் சேர்த்தலாம். செலவு இருக்குது, கையில் காசு வச்சுருக்கீங்களா? உங்களை தலைவியாக காட்டுறேன், செலவு பண்ணணும். ஈவென்ட் மேனேஜர்கிட்ட விட்டாக்கா உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வேணும், எத்தனை இடத்துல மீட்டிங் போடணும், எல்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு காலத்தில் கொடி கட்டுறதுக்கு வந்து தொண்டை வந்து உட்காருவாமா, டீ குடிச்சிட்டு வந்து தொண்டை வந்து சணல் கயிறில் வந்து கொடியெல்லாம் மாட்டி பசை போட்டு ஒட்டி அவனே வந்து மரத்தில் மேலே ஏறி கட்டுவான். இன்றைக்கி அந்த ஈவென்ட் மேனேஜர்கிட்ட கேட்டாக்கா ஒரு குட்டி யானையில் வந்து வர்றாங்க, ஒரு போலை நடுறாங்க, எத்தனை இடத்துல கட்டுங்க, 15 இடத்துல 15 இடத்துல சொல்லிட்டு அங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. மேடை எத்தனை பேர் இருக்குன்னு, இவ்வளோ பேர், எத்தனை பேர் கூட்டத்துக்கு வேணும், இத்தனை இவ்வளோ பேர், ரைட்டு வாங்க கொண்டு சேர்த்திடுறாங்க. கரெக்டாக நீங்கள் ஸ்பீச்சை எழுதி கையில் கொடுத்துட்டீங்கன்னா எங்கே கை தட்டுங்கிறத கூட அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா முடிஞ்சு போச்சு. கல்யாண ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி தான் எல்லாத்துக்குமே இருக்காங்க.
மற்ற கட்சிகளும் இதுதான் சார் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகளுமே இதானே பண்ணிட்டு இருக்காங்க
எல்லா கட்சியும் தான்மா சொல்கிறேன், நான் ஒன்றும் இவங்கள சொல்லலை. ஈவெண்ட் மேனேஜர்கிட்ட விட்டாங்க கட்சியை நடத்தி, என்கிட்ட கையில் காசு இல்லை இருந்தால் நான் ஒன்று நடத்திட்டு போவேன். பத்தில் அவங்க கேட்குற காசு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன், அங்கே இருக்கிற ஊழியர்கள் நிறைய பேருக்கு சம்பாத்தியமே இதுதான். கேட்பேன், எப்பா நேற்று அந்த கூட்டத்துக்கு போனேன் என்னாச்சு? இல்லை சார், போகிற வழியில் அந்த கட்சியில் அதிகமாக கொடுக்குறேன்னா அதுக்கு போயிட்டோம் சார். அவ்வளோதான். அது ஒரு குவாட்ரு, ஒரு பிரியாணி, ஒரு 100 ரூபாய் என்னமோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றாங்க. டெய்லி சம்பாத்தியம் கொடுத்துட்டு சொல்லிட்டாக்கா அவங்க கூட வண்டியில் வந்து ஏற்றிட்டு போயிடுறாங்க, கொண்டு வந்து விட்டுறாங்க. ஆனால் கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட கணக்காட்டாதீங்க. மகாபலிபுரத்தில் கூடின கூட்டத்தில் ஒரு 10 பேர், ஒரு 1/10 ஆஃப் the crowd விக்கிரவாண்டிக்கு வந்திருந்தாக்க விக்கிரவாண்டியில் அமோக வெற்றி அடைஞ்சிருக்கலாங்க.
சார். anbumani நேற்று என்ன சொல்றாருன்னா, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் யார் வேணாலும் பொறுப்புல வைப்பேன், யார் வேணாலும் எடுப்பேன், இதை கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நேற்று நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துல சொல்றாரு. இதை உங்களோட கண் பார்வையில எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்கிறார், அவர் தரவில் ஏற்றுக்கிறவங்க போய் 10 பேர் நிற்பாங்க.
ம்
அதில் இப்போதைக்கே வந்து anbumani கை ஓங்கி இருக்கிற மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா ராமதாஸ் கூட்டத்தில் பல பேர் வரலன்றாங்க. அவரே சொல்கிறாரு 60 பேர்த்தில் 20 பேர் தான் வந்தாங்கன்றாரு.
ஆனா இவருக்கு 23 பேர்ல 22 பேர் வந்திருந்தாங்க நேத்து anbumani க்கு.
அது anbumani க்கு. அப்போ anbumani யை ஏற்றுக்கிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். அது ஒருவேளை ராமதாஸ் வேறு ஒரு ஸ்டண்ட் அடித்து இது பண்ணாருன்னா அந்த இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி போயிட்டுருப்பாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிதாம்மா பழனிசாமியை பன்னீர்செல்வமான்னு கேட்டபோது அமலாக்கத்துறை இது தேர்தல் ஆணையம் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு. பன்னீர்செல்வத்தெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு போச்சு இல்லை.
ராமதாஸ் அவர்கள் இறங்கி வரமாட்டாரா? என்ன சொல்றாங்கன்னா புது கட்சி கூட தொடங்கிடுவாரு, ஆனா இறங்கி வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
போக போக சரியாக வந்துருமா. எலெக்ஷன் நெருங்க நெருங்க வந்து அப்புறம் வந்து பிரிந்தவர்கள் கூடினார், மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ ஒன்று நடத்துவாங்க.
எப்படி சார் இந்த அளவுக்கு கொச்சையா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி?
அதெல்லாம் ஒன்றும் அரசியல், அதெல்லாம் இதை விட அசிங்கமாலாம் பேசிக்கிட்டு போகலாம். அப்போ தான் இன்னும் தீவிரம் வரும். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தபோது தொண்டர்கள் உற்சாகம் கட்டுமீறல் ஆயிற்று. அவ ரெண்டு பேரும் பார்த்து தொண்டர்கள் பரவசம் செய்தி போட்டு உடனே ஒரு கருத்து கணிப்பு, அதான் சி ஓட்டர்ஸு இந்தியா டுடே நிறைய பேர் இருக்காங்க போட்டு இணைந்த பிறகு பாமகவுடைய செல்வாக்கு அபரிமிதமாக வளர்ந்தது. உடனே உங்கள் மாதிரி ஆளுங்க திமுக வீழ்ந்தது அப்படின்னு போட்டு உடனே திமுக இறக்கணும், அது மெயின். அதை பண்ணிவிடுவாங்க. பண்ணிவிட்டு அது எலெக்ஷன் நெருங்க நெருங்க இருவரும் இணைந்து பணியாற்றுவதால் பாமகவுடைய செல்வாக்கு தேர்தலுடைய இதையும் நிர்ணயிக்கிற அளவுக்கு அவர்கள் வளர்ந்து விட்டாருன்னு வாங்க. இது மாதிரி 3 பேத்துக்கு இருக்குது. இப்போ விஜய்க்கு அதை இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பாஜக கடைசியில் யாருக்கு கொடுக்குதோ அவங்களுக்கு தான் கடைசியில் வரும். பாஜக கருத்து கணிப்பில் வந்து இவங்களை தூக்கி விடுன்னு சொன்னாங்க, அவங்க வந்துடுவாங்க. அப்போ இன்னும் தேர்தல் நெருங்க ஆக செப்டம்பர் அக்டோபரில் வந்து இங்கே பாஜக கிட்ட நெருங்கணும். நீங்கள் நெருங்கி எனக்கு கொடுக்குறீங்களா அவங்களுக்கு கொடுக்குறீங்களான்னு சொல்லி பாஜக வந்து கருத்து கணிப்பெல்லாம் வந்து விஜய்க்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் பேசாமல் விஜயோட சேர்த்துக்கணும். இல்லாட்டா பாமகவுக்கு தான் கொடுக்குறேன்னா பாஜக இதை சேர்த்தணும். அதுக்கப்புறம் இருக்கவே இருக்குது. சிம் கார்டை எடுத்துகிட்டு இந்த சிம் கார்டை போட்டாக்கா எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு போகுது. என்ன தேர்தலுங்கிறத இந்தியாவில் வந்து வேடிக்கை தான். ராகுல் காந்தி கேட்டார், மகாராஷ்டிரா எலெக்ஷனில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார 6 லட்சம் பேர் எப்படிடா ஓட்டு போட்டாங்க? இன்றைக்கி ஒன்றும் பதில் இல்லையே. தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருந்தால் இந்த பேச்செல்லாம் நம்ம பேச வேண்டியது இல்லை. அது நேர்மையாக இல்லைங்கிறதுனால இவ்வளோ பேச்ச வேண்டியது மாட்டிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பாஜக வந்து அமலாக்கத்துறையும் மாட்டிக்கிச்சு, நீதிபதிகளும் சரியாக இல்லை. 2 இடத்துல அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் தேர்தல் ஆணையம் தான். அதை வச்சு தான் நீங்கள் சர்வே ஆகணும். அது எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறத போக போக தான் பார்க்கணும். இவ்வளோ ட்ராமா அவர்களால் கிரியேட் பண்ணப்பட்டது தான்.
சரி, இந்த சண்டை வந்து முகுந்தன் தான் தொடக்க புள்ளி வச்சாரு, அதுல இருந்து இப்போ சண்டை தொடர்ந்துட்டு வருதுன்ற மாதிரி பேசுறாங்க. இப்போ பாமகல முகுந்தனோட விவகாரம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்?
யார் முகுந்தங்கிறது?
அவரோட குடும்ப உறுப்பினர்.
அது அதான் குடும்ப சண்டமா. அதை போய் திருப்பி திருப்பி கோவிந்தசாமி என்ன பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? கோவிந்தசாமி என்ன பண்ணார் தெரியுமா? அவர் ஒரு பக்கம் அவர் சண்டை போட்டுட்டு, கோவிந்தசாமி வந்து முகுந்தனுடைய மச்சான்.
ஓகே,
இப்படி ஒவ்வொருத்தருக்கா போயிட்டு இருப்பீங்களா? யாருங்க அவங்கெல்லாம்?
எல்லாத்தையும் இழுத்து இழுத்து விட்டு பப்ளிசிட்டி கொடு. இதைத்தான் அவங்க எதிர்பார்த்தது. குடும்ப உறுப்பினர்கள்லாம் பப்ளிசிட்டி வேணுங்கிறது அந்த ட்ராமாவை ஆரம்பித்தாங்க. முடிக்க தெரியாமல் மாட்டிக்கிட்டாங்க. இல்லாட்டி முகுந்தங்கர் ஒரு ஆள் யாருக்கு தெரியும்? நேற்று வரல யார் அந்த ஆள்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. Anbumani க்கு டிரைவரா என்ன என்ன ஒரு what is OIC எல்லாத்தையும் தலைவர் ஆக்குங்கம்மா. உங்களுக்கு அவங்க அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, இவங்களெல்லாம் தலைவர் ஆக்கணும். அதில் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அடையாளமே தெரியாமல் இருந்த கட்சி ஒரு 2 நாளாக ஹெட்லைன்ஸில் வருதுன்னாக்கா என்ன அர்த்தம்? அந்த வெற்றி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் பேக் ஃபயர் ஆகிடுச்சு.
சரி, டிராமா போட்டுட்டாங்க, கட்சி பிரிஞ்சிருச்சு, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதை சேர்க்கணும்னா எந்த மாதிரி இன்னொரு டிராமாவை போட்டு சேர்ப்பாங்க?
அதுக்கு எலெக்ஷன் நெருங்கும்போது சேர்ந்துருவாங்க.
அது எப்படி எப்படி
அது எப்படி அது அது ஒரு ஸ்கீம், அது பாஜகவில் கொடுப்பாங்க.
உங்களோட வியூகத்துல சொல்லுங்க சார்.
எனக்கு தெரியாது அது.
எத்தனை கட்சி பார்த்துருப்பீங்க
அப்புறம் வந்து அவங்க அம்மா வந்து பேசி கண்ணீர் விட்ட தாய் கண்ணீர் விட்டு அழுதார். ராமதாஸ் மனம் இறங்கியது. மகன் கோவென்று கதறினார், காலில் விழுந்தார். பெண் பொம்பளைங்க சென்டிமெண்ட் வந்துருச்சு. மகன் தாய் மகன் சென்டிமெண்ட் வந்துருச்சு. புருஷன் மனைவி சென்டிமெண்ட் வந்துருச்சு. சீரியல் சீன் மாதிரி அப்படியே வந்துருச்சு. பிரிந்தவர்கள் கூடினார் கேட்கவும் வேண்டுமோ? உடனே சி ஓட்டர்ஸ் கூடின பிறகு தொண்டர்கள் மத்தியில் உற்சாகம் கரை புரண்டு ஓடுகிறது. உடனே ஒரு சீன் போடுவீங்க. அந்த தொண்டர்கள் கொடியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு உற்சாகத்தில் அதெல்லாம் என்ன மாதிரி 4 பேர் இருக்கோம்ல, நீங்களும் வரைக்கும். உடனே நான் வந்து இந்த இதுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியோட செல்வாக்கு அபரிமிதமாக உயர்ந்து நாங்கள்லாம் ஏற்றி விடுவீங்க. அப்போ வந்து கடைசியில் அங்கே போய் நிற்கும்போது பாஜக வந்து இல்லைங்க நீங்கள் வேணாங்க, நாங்கள் விஜய் தான் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கணும், அங்கே போய் இவங்க போயிடுவாங்க. இல்லாட்டி விஜய்க்கு கிடையாதுங்க உங்களுக்கு தான் சொன்னாக்கா இவங்க வந்துடுவாங்க. கடைசி முடிவு வந்து பாஜக அமித்ஷா தான் எடுப்பார், யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்போ அது அவர் எடுக்கிற முடிவில் தான் தேர்தல் முடிவுகள் வரும். சிம் கார்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுவாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற எலெக்ஷன்.
சார்? anbumani சொல்லிட்டாரு சார், நீதி சமத்துவம் நிறைந்த ஒரு கட்சி உருவாக போகுது, உருவாக்குவேன், மாற்றம் என்னால நிகழப்போகுது சொல்லிட்டாரு.
ஏன் வாய்ச்சொல் இருந்ததுன்னா என்ன வேணாலும் பேசலாங்க. தேனும் பாலும் பெருகி ஓடுதுன்னு தான் சொன்னாங்க. எங்கே ஓடுதுன்னு தான் கேள்வி. அந்த காலத்தில் காங்கிரஸ்காரர் சொல்லுவாங்க, சுதந்திர போராட்ட சமயத்தில் வெள்ளையனை வெளியேற்றி விட்டால் இந்தியாவில் தேனும் பாலும் பெருகி ஓடுன்னாங்க. வெள்ளையை வெளியே போயிட்டாங்க, தேனங்க ஓடிச்சு பாலங்க ஓடிச்சு. அது அப்படியே தான் இருக்குது. அது அரசியலுக்கு சொல்கிற விளம்பரங்களுக்கு பேசுகிற பேச்சு அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் என் வழக்கப்படி எழுதுற நீங்களாம் சின்ன பசங்க, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு மனப்பாடமாக தெரியும்.
கண்டிப்பா.
அடுத்த டைலாக் என்ன பேசணும்னு எங்களுக்கு தெரியும். சலிச்சு போச்சுமா, விடுங்க, இதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
என்ன டைலாக் பேசுவார்? இல்ல, ஒரே ஒரு டைலாக் எங்களுக்காக. என்ன டைலாக்?
இது தந்தையை வந்து சேர வந்து விட்டார், தொண்டர்களை கேட்பேன்னு. இதில் ஒரு வேடிக்கை, நீங்கள் இதுவரை நீங்கள் கேட்காத ஒரு கேள்வி. அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க. அவங்க கட்சியில் நிர்வாக குழுன்னு ஒன்றுமே இல்லையா? செயற்குழுன்னு ஒன்றுமே இல்லையா? பொதுக்குழுன்னு ஒன்றுமே இல்லையா? பொதுக்குழுவை கூட்டி அப்பனும் மகனும் உட்காந்துட்டு நான் இந்த மாதிரி மகன் பண்ணுறாரு, அவன் உங்களுடைய முடிவு என்னன்னு கேட்டிங்களா?
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அதுலேயே முடிவுகள் வருதுன்னு நீங்களும் பேசிக்கிட்டு இருக்க, நானும் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
எம்எல்ஏ கதறாரு சார், மன உளைச்சலாக ஆளாகுது, அரசியல வேணான்ற மாதிரி அவங்க என்ன இது பண்றாங்க.
ஏங்க எம்எல்ஏ கதறாரு? நிர்வாக குழுவும் பொதுக்குழுவும் கூப்பிட்டு வந்து மகனும் அப்பனும் மகனும் ஒன்றா இல்லைனாலும் உங்களை கட்சி விட்டு நீக்கிடும்னு சொன்னாக்கா என்ன பண்ணிட முடியும் அவங்க ரெண்டு பேரும்? அவ்வளோதானே மேட்ரு. மேட்ரு இவ்வளோ சுலபமாக முடிஞ்சு போகுது இல்லை. இந்த சண்டையை நிறுத்துறீங்களா, இல்லை நாங்கள் பொதுக்குழுவும் நிர்வாக குழுவும் ஒன்றா கூடி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கட்சி விட்டு நீக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியும் உங்களால்? ஆக அந்த கட்சியில் ஜனநாயகம் இல்லை, அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க. நிர்வாக பொதுக்குழுவும் செயற்குழுவும் கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீக்கிட்டு வேறு தலைவர்களை போட்டால் இவங்க கதி என்ன ஆகும்? அப்படி தானே நீ வந்த தரணி பண்ருட்டி ராமச்சந்திரன் நீக்கி இப்படி தானே நீ உள்ளே வந்த, அதே உனக்கு நடக்காது என்ன இருக்குது நாளைக்கு? இதுதான் உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வன்னிய குலகம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த ரெண்டு பேர்த்தாலும் உங்கள் இனத்தினுடைய மானமே போயிட்டுருக்குது. யோசிச்சு பாருங்கள். ரெண்டு பேர்த்தையும் தலைமை பதவியிலிருந்து நீக்குங்க, இந்த நிர்வாக குழுவை கூட்டுங்க, பொதுக்குழுவை கூப்பிட்டுங்க, செயற்குழுவை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சரியான முறையில் இருக்கிறதா தற்காலிகமாக நீக்கப்படுகிறார்கள்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்னு பார்ப்போம். அவ்வளோதான். நம்ம ஒரு டாக்டர் முறையில் இதை நான் சொல்கிறேன். அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு தான் ஒரே வழி. தற்காலிகமாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீக்குங்க, வேறு தலைவர்களை போடுங்க, புது ரத்தம் பாய்ச்சிங்க, பொங்கி ஏன் வர மாட்டீங்க?
மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாமகல வந்து அப்பா மகன் பிரச்சனை வந்து பெருசில்ல, இது அடிக்கடி நடக்கிறது தான். இருந்தாலுமே ஆட்சிக்கு வர எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாத இந்த கட்சியில இவ்வளோ சண்டை நடக்கிறது தான் ஒரே வேடிக்கையா இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க.
ஆட்சிக்கு வர்றதுக்கு தாங்கம்மா இவ்வளவும் பண்ணுறாங்க. பாஜக கூட யார் சேர்றதுங்கிறதுக்கு அதை காட்டுறதுக்காக நாங்கள் ரெண்டு இப்போ பேப்பர்லாம் இவ்வளோ பெரிய ஹெட்லைன்ஸ் எதுக்காக போடுறாங்க? நாங்களும் ஒரு சக்தியாக இந்த கட்சியாக இருக்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த அச்சு ஊடகங்களை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்போ நீங்களும் அதுக்காக தான் நேரத்தை வீண் பண்ணி செஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களும் ஒரு செல்வாக்கான கட்சிங்கிறத காட்டுறதுக்கே தானே இவ்வளோ முயற்சியும். அதான் நான் தான் சொல்கிறேன். அது ஆரம்பித்தாங்க, சரி, அது நடத்தலை, பேக் ஃபயர் ஆகி போச்சு, என்ன இவ்வளவு பெருசாகி போச்சு. இப்போ இருக்கிற ஒரே வழி வந்து செயற்குழு நிர்வாக பொதுக்குழுவும் கூடி இவங்க ரெண்டு பேர்த்தையும் தலைமை பதவியில் நீக்கிட்டாக்கா அந்த கட்சி வேறு தலைவர் இருந்தாங்கன்னா அவங்க முடிவுகளை எடுத்தாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி காப்பாற்றப்பட்ட, ராமதாஸ் குடும்பம் காப்பாற்றப்படாது. ராமதாஸ் குடும்பத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை தப்பிச்சுக்கும். அவ்வளோதான் நம்ம சொல்லலாம்.
ஓகே சார், எங்களோடு இருந்து இவ்வளவு நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி சார்.